Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு தீபாவளி. ஸோ உங்களுக்கு அட்வான்ஸாக இந்த வீடியோவில் தீபாவளி வாழ்த்துக்களை நான் சொல்லிடுறேன். எல்லோரும் நல்லபடியாக சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடணும். இன்றைக்கி ஷிரடி மிராக்கல்ஸுடைய இன்னொரு சூப்பரான கூஸ்பம்பான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப நல்லாயிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. பண்டிகை அப்படிங்கிறதுனால எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பீங்க. டைம் இருக்கும்போது கட்டாயமாக பாருங்கள். அண்டு தீபாவளியை குடும்பத்தோட பாபாவுடைய ஆசீர்வாதத்தோட சந்தோஷமாக இன்பமாக மகிழ்ந்து பத்திரமா சேஃப்டியாக பட்டாசெல்லாம் வெடித்து சந்தோஷமாக இந்த தீபாவளியை கொண்டாடணும் அப்படின்னு நான் இந்த வீடியோ மூலயமா முதல்ல வாழ்த்திக்கிறேன். ஸோ ஹாப்பி தீபாவளி எல்லோருக்கும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஹசீனா அப்படின்னு சொல்கிற ஒரு பொண்ணு, அவங்களுடைய மிராக்கல் தான் நம்ம பார்க்க போகிறோம். பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, முஸ்லீம் பொண்ணு. நம்ம குரூப்பில் ஒரு முஸ்லீம் பொண்ணு நம்ம கூட வந்திருந்தாங்க. நமக்கு ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு எதுவுமே இல்லை. நான் இதை வந்து உங்களுக்கு குறிப்பிடணுங்கிறதுக்காக தான் அந்த முஸ்லீமுங்கிற பேரை கூட சொல்கிறேனே தவிர வேறு எதுக்காகவும் இல்லை. பாபாவை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். அண்ட் ஹிந்து முஸ்லீமோடைய ஒற்றுமைக்காகவே வாழ்ந்து காட்டியவர் தான் பாபா. ஸோ நம்ம குரூப்பில் வந்து இந்த ஒரு பொண்ணு ஹசீனா, எனக்கு வந்து இந்த பொண்ணு மேலே ஒரு ஒரு அதீத அன்பு எப்பயுமே இருந்ததுண்டு, இப்போயும் இருக்குது. அண்டு இவங்களுடைய மிராக்கல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, அவங்க வந்து பக்தியினுடைய ஒரு எல்லையில் ஒரு டாப் பாயிண்டில் இருந்தாங்க. நம்ம ஷிர்டி ட்ரிப்பில் எல்லா பொண்ணுங்களை விடவும் இவங்க வந்து ஒரு ஒரு டாப் பாயிண்டில் இருந்தாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து ட்ரெயினில் எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்த நேரம் ட்ரெயின் கிளம்பும்போது இவங்க சாய் சத்சரிதத்தை எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணவங்க. அன்னைக்கு ராத்திரி ட்ரெயின் வந்து போயிட்டுருக்க ரன்னிங் ட்ரெயின்லேயே இவங்க ஒரே நாளில் சத்சரிதம் பாராயணம் வந்து படித்து முடித்தாங்க. எப்படின்னா, காலையில் எட்டரை மணிக்கு ட்ரெயின் எடுக்குது, ஒரு ஒம்பது மணின்னு வைங்க. ஒம்பது மணிக்கு ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம எல்லாருமே நாங்கள் எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் இவங்க மட்டும்தான் அந்த டைமை வேல்யூபிளாக ஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த பக்தியை வந்து சரிவர உபயோகிச்சாங்க. பக்தியன்னு சொல்கிறத காட்டிலும் அந்த நாளை, அந்த ஒரு மொத்த நாளையே அவங்க வந்து ரொம்ப வேல்யூபிளாக ஸ்பெண்ட் பண்ணாங்க. எப்படி வேல்யூபிளா அப்படின்னா, எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க இருந்தோம் நாங்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தோம். பட் இவங்க காலையில் ஒம்பது மணிக்கு சத்சரிதம் ஓப்பன் பண்ணவங்க நைட்டு பத்தரை மணிக்கு தான் வந்து இந்த சத்சரிதத்தை கீழே வைக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே ஒரே நாளில் ட்ரெயினில் உட்காந்தே இவங்க வந்து மொத்தமாக சாய் சத்சரிதத்தை ஒரு நாள் பாராயணமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க ஒரு சங்கல்பமாகவே எடுத்தேன்னு சொன்னாங்க. ஷிர்டி போகும்போதே நான் ட்ரெயின்லேயே ஒரே நாளில் சத்சரிதம் படித்து முடிக்கணும் பாபா, அதுக்கு நீங்கள் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணணும்னு பாபா கிட்ட சொல்லி ஒரு சங்கல்பம் எடுத்து தான் இவங்க வந்து ஷீரடிக்கே கிளம்பி வந்திருக்காங்க. அண்ட் சொன்ன மாதிரி அவங்க யாருக்கிட்டையுமே ஒரு வார்த்தை கூட பேசலைங்க. அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா எதுவும் இல்லை. தண்ணி குடிப்பாங்க, ஏதோ ரெண்டு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க, படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. உட்கார்ந்த இடத்த விட்டு இந்த பொண்ணு நகரவே இல்லை. அவ்வளோ சத்தத்தில் எல்லாரும் பேசுகிறோம், சிரிக்கிறோம். ஆனால் இவங்க வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் இவங்க பாட்டுக்கு இவங்க கவனமாக பாபாவோட நினச்சிக்கிட்டே அந்த சச்சரிதத்தை படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நைட்டு பத்தரை மணிக்கு இவங்க ஐம்பது அத்தியாயத்தையும் படித்து முடிக்கிறாங்க. இப்படி படித்து முடிச்சா இவங்களுக்கு பாபா பிளஸ் பண்ணாமல் இருப்பாரா? இவங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத தான் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இப்போ இவங்களுக்கு வந்து எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், சாய் சச்சரிதம் படித்தோம் அப்படின்னா பாபா கனவுல வருவார் அப்படின்னு. நான் வந்து ட்ரெயினில் இருக்கும்போது இந்த பொண்ணை கவனிச்சிக்கிட்டே தான் இருந்தேன். என்ன தான் நான் பேசி சிரிச்சாலும் என்னுடைய கவனம் இந்த பொண்ணு மேலே இருந்துக்கிட்டே இருந்தது. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ரொம்ப கவனமாக அவங்க படிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்போவே நான் பாபா கிட்ட சொன்னேன், ஏதாவது ஒரு கனவோ ஏதோ ஒரு காட்சி நீங்கள் கொடுக்கணும் பாபா. இவ்வளோ சிரத்தை எடுத்து இந்த பொண்ணு வந்து ட்ரெயினில் உட்காந்து படிக்குது அப்படின்னா இந்த பொண்ணுக்கு நீங்கள் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்கு கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு அப்படின்னு எனக்கு தெரியும். சாய் சச்சரிதம் படித்தா பாபா கனவுல வருவார் இல்லையா? அன்னைக்கு ராத்திரி படித்து முடிச்சதும் இவங்களுக்கு கனவுல ஒரு காட்சி எப்படின்னா, இவங்க பாபாவுடைய காலடியில் உட்காந்துருக்கிற மாதிரியும் அவர் வந்து உதி எடுத்து இவங்க நெத்தியில ஏதோ வச்சு விடுறாரு. அண்ட் அவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறாருங்க. என்ன சிரிப்பு அப்படின்னா பெருமை, பெருமிதம். தன் மகள் அந்த ஒரு மொத்த நாளை ட்ரெயினில் உட்காந்து அந்த நாளை வேல்யூபிளாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கா, சொன்ன மாதிரியே ஒரே நாளில் ஐம்பது அத்தியாயத்தை படித்து முடிச்சுட்டா அப்படிங்கிற ஒரு பெருமிதம், ஒரு சந்தோஷம். அதுதான் இவங்களுக்கு வந்து கனவாக வந்திருக்கு. ஸோ அவ்வளோ சிரத்தை எடுத்து படித்த ஹசீனாவுக்கு அன்னைக்கு ராத்திரியே பாபா கனவுல வந்து உதிய வச்சு விட்டு சந்தோஷமாக சிரித்த மாதிரி தன்னுடைய முகத்தை காட்டி ஒரு முக தரிசனத்தை அவர் வந்து கொடுத்துருக்காரு. பாபாவை அவங்க நைட்டு கனவுல பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ அருமையான ஒரு தரிசனம் கிடச்சிருக்கு. நான் சொல்லியிருக்கேன், சத்சரிதம் படித்து முடிச்சுட்டா கண்டிப்பாக பாபா கனவுல வருவாருன்னு. இவங்க ஒரே நாளில் படிச்சிருக்காங்க, வராமல் இருப்பாரா? சந்தோஷமாக வந்துட்டாரு. ஸோ நாங்கள் போகும்போது ஆரத்தியெல்லாம் பண்ணிக்கிட்டே போனோம் இல்லையா? ஸோ அவங்க இடையில ஆரத்தியை ஆரத்தி அட்டன் பண்ணும்போது மட்டும்தான் அந்த சச்சரிதத்தை மூடி வைப்பாங்க. ஆரத்தி பாடுவாங்க, திரும்பவும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எவ்வளோ சிரத்தை எடுத்து படிச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து போகிறோம். ஹசீனா வந்து பாபாவுக்கு போலி செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா பாபா கிட்ட, நான் வந்து கோதுமையும் சக்கரை விரதம் இருக்கேன், எனக்கு நீங்கள் போலி தான் கொடுக்கணும்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த போலி எனக்கு ஹசீனா கையால் தான் கிடச்சிது. என் கூட வந்த ஹசீனா தான் இந்த போலியை செஞ்சு பாபாவுக்கு கொண்டு வந்தாங்க. அவங்களோட போலியை சாப்பிட்டு தான் நான் துவாரகாமாயில என் விரதத்தை விட்டேன். இப்போ இங்கே வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, ஹசீனா ஒரு வேண்டுதலோட வந்திருக்காங்க. நான் எப்படி போலி சாப்பிட்டு தான் நீங்கள் என் விரதத்தை முடிக்கணும், முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நான் கேட்டேனோ, அப்படி ஹசீனா நீங்கள் எனக்கு பேடா கொடுக்கணும், அப்போ தான் என் விரதத்தை நான் முடிச்சுக்குவேன்னு ஹசீனாவும் ஸ்வீட் ஃபாஸ்டிங்கில் இருந்திருக்காங்க. இப்போ நாங்கள் உள்ள சமாதி மந்திரில் கொண்டு போய் ஸ்வீட்டை கொடுக்குறோம். அங்கே பாபாவுடைய காலடியில் வச்சு பாக்ஸை திருப்பி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நான் வந்து லட்டு பாக்ஸ் கொடுக்குறேன். நான் கொண்டு போன லட்டுவை பாபா வாங்குறாரு, பூஜாரி கிட்ட கொடுக்குறேன். இவங்க வந்து தன்னுடைய போலி பாக்ஸை கொடுக்குறாங்க. இப்போ பூஜாரி என்ன பண்ணுறாருன்னா, திருப்பி கொடுக்கும்போது பாபாவுடைய காலடியில் வச்சுட்டு அதை திருப்பி கொடுக்கும்போது ஹசீனாவுடைய போலி பாக்ஸை என் கையில் கொடுக்குறாரு, நான் கொடுத்த லட்டு டப்பாவை ஹசீனா கையில் கொடுத்துட்டாரு. ஸோ பாக்ஸை வந்து மாற்றி கொடுக்குறாரு. என்னோட விரதத்தை நான் துவாரகாமாயிலேயே முடிச்சுட்டேங்க. அங்கேயே ஹசீனா தன் கையால் எனக்கு போலி கொடுத்துட்டாங்க. ஆனால் இது நான் சொல்கிறது சமாதி மந்திரில் நடந்த விஷயம். சமாதி மந்திரில் நான் என்னோட லட்டு பாக்ஸை கொடுக்குறேன், அவங்க போலி பாக்ஸை கொடுக்குறாங்க. வாங்கின பூஜாரி ரெண்டையும் மாற்றி கொடுக்குறாரு. என் கையில் போலி பாக்ஸ் வருது, அவங்க கையில் லட்டு பாக்ஸ் வருது. இப்போ அதில் என்ன விஷயம்னா, வெளியில் வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஸ்வீட் பாக்ஸை மாற்றிக்கிட்டோம். இப்போ என்னுடைய லட்டு டப்பாவில் ஒரு பேடா இருக்குது. அந்த பேடா ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது எதுக்கு இருக்குன்னே எனக்கு தெரியலை, என்னன்னே தெரில. எனக்கு அந்த பேடா சாப்பிடணும்னு தோணலை. ஒரே ஒரு வாய் பிச்சு நான் வாயில் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பாக்ஸை மூடி வச்சுட்டேன். ஆனால் அடுத்த நாள் ஆகியும் ஹசீனா மட்டும் ஸ்வீட் சாப்பிடாமையே இருந்தாங்க. ஈவன் பாபாவுடைய லட்டு கூட சாப்பிடாம இருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டபோது, இல்லைக்கா இந்த மாதிரி எனக்கு நான் வந்து பேடா கேட்டிருந்தேன் பாபா கிட்ட, நீங்கள் பேடா கொடுத்தாதான் நான் வந்து விரதம் விடுவேன்னு நான் கேட்டிருந்தேன், இப்போ வரைக்கும் எனக்கு அவர் பேடா கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் தான் என் பாக்ஸில் இருக்கிற பேடா எனக்கு நினைவுக்கு வருது. அப்போ நான் அந்த என்னோட பாக்ஸில் இருந்த பேடாவை சட்டுன்னு எடுத்து ஹசீனாவுக்கு கொடுத்துட்டேன். அவங்க சந்தோஷமாக அதை வாங்கி சாப்பிட்டாங்க. அப்போ தான் நாங்கள் ரியலைஸ் பண்ணோம், பாபா பாக்ஸை மாற்றி கொடுத்தாரு இல்லையா பூஜாரி, அவர் தெரியாமையெல்லாம் மாற்றி கொடுக்கல, கரெக்டாக தான் மாற்றி கொடுத்துருக்காரு. என்னுடைய லட்டு டப்பாவில் தான் பேடா இருந்தது. என்னுடைய லட்டு டப்பா ஹசீனா கைக்கு போயிருச்சு. அண்ட் ஹசீனாவுடைய போலி டப்பா என் கைக்கு வந்துருச்சு. இதை கரெக்டாக தான் அவர் மிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா நான் போலி சாப்பிட்டு தான் விரதம் விடணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ என் கையில் போலி பாக்ஸை கொடுத்துருக்காரு. அண்ட் ஹசீனா பேடா சாப்பிட்டு தான் விரதம் விடணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதனால் என்னோட லட்டு டப்பாக்குள்ளே ஒரு பேடா எப்படி வந்துச்சுன்னே தெரியல. அது யார் வச்சாலும் எங்களுக்கு தெரியல. பூஜாரி தான் வச்சாரா, அது எப்போ வச்சாரு, இப்போ வரைக்கும் அது கன்ஃபியூஷனாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பேடா இருந்து என்னுடைய லட்டு டப்பாவில் போட்டு அந்த பேடாவை போட்ட அந்த பாக்ஸை ஹசீனா கையில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இது கொஞ்சம் லேட்டராக தான் ரியலைஸ் பண்ணுறோம், ஏன்டா டப்பா மாறி வந்தது அப்படின்னும், ஏன் எனக்கு பேடா கொடுக்காம பிரீத்தி அக்காவுடைய பாக்ஸில் பேடா வச்சாங்க அப்படின்னு ஹசீனாக்கு குழப்பமா இருந்தாலும், கை மாறினது டப்பா மாறி கரெக்டாக தான் அவர் எங்களுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது அப்புறமா தான் புரிஞ்சுது. ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்துடைய வேண்டுதலும் முடிஞ்சிருச்சு. எனக்கு போலி, ஹசீனாவுக்கு பேடா. அதை கரெக்டாக மிஸ்மேட்ச் பண்ணி எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அவர் கொடுத்தாருங்கிறது தான் இதில் சூப்பரான மிராக்கல். இப்போ ஹசீனாவுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசையாம், என்னென்னா இந்த நிம்பரில் உட்காந்து பாபாவுடைய துவாரகாமாயியை நம்ம மசூதின்னு நம்ம சொல்லுவோம். பாபா வந்து மசூதின்னு தான் அதை சொல்லுவார் இல்லையா. அந்த நிம்பரில் நிம்பருக்கு பக்கத்தில் பாபா உட்காந்து வர்ற பக்தர்கள் எல்லாருக்குமே அவர் வந்து உதி வச்சு விடுவார் அப்படின்னு நம்ம சத்சரத்தில் படிக்கிற அந்த விஷயம் வந்து ஹசீனாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ அதை அடிக்கடி அவங்க நினச்சி பார்ப்பாங்களா, துவாரகாமாயிக்கு போகிற மாதிரியும் பாபா வந்து அவர் கையால் நமக்கு உதி வச்சு விடுற மாதிரியும் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினச்சி பார்ப்பாங்களாம். இப்போ அடுத்த நாள் நாங்கள் சாய் தீர்த்துக்கு போகிறோம். சாய் தீர்த்தில் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனை பாருங்கள். சாய் தீர்த்தில் அவங்க ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆரத்தி எடுத்து முடித்த அந்த செகண்ட் பாபா தன் கையால் உதிய அவங்க நெத்தியில் வச்சு விடுறாரு.
இது எதோடைய ரீக்ரியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹசீனாவுக்கு சத்சரிதம் படித்து முடித்த அன்னைக்கு ராத்திரியே கனவுல ட்ரெயினில் இருக்கும்போதே பாபா தன் கையால் உதியத்தான் வச்சு விட்டாரு. அதே நேரில் நிஜத்துலேயே அவங்களுக்கு நடந்தது. இன்னொன்று, சத்சரிதத்துலேயே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது மசூதியில் நிம்பர் பக்கத்தில் பாபா உட்காந்து எல்லாருக்கும் உதி வச்சு விடுவாங்கங்கிற விஷயம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும், அதைத்தான் பாபா ரெண்டு முறை எனக்கு செஞ்சுருக்காரு. ஒன்று கனவுல, இன்னொன்று நேரில் நிஜத்துலேயே பண்ணியிருக்காரு. அண்ட் சாய் தீர்த்தில் வந்தது பாபா தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான மிராக்கிள் தான் ஹசீனாவுக்கு நடந்தது. ஸோ பக்தி அப்படிங்கிறது உள்ள ஆத்மாவில் இருக்கணும். அந்த ஆத்மாவில் எந்த நாம் நினைக்கிறோமோ அந்த ஆத்மா நேராக பாபாவை தான் போய் சேருது. பாபா அதை படிக்கிறாரு, அது அப்படியே நமக்கு செஞ்சு கொடுப்பாரு அப்படிங்கிறது இந்த மூலியமா நமக்கு நல்லாவே தெரிய வருதுன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி அவங்களுக்கு பேடா வேணும் அப்படின்னா பேடாவை போட்டு கரெக்டாக பாக்ஸை மாற்றி கொடுத்துருக்காரு பாருங்க. எனக்கு போலி வேணும்னு நான் கேட்டேன், எனக்கு போலி பாக்ஸு. அவங்க பேடா கேட்டாங்க, என் பாக்ஸில் லட்டு பாக்ஸில் ஒரே ஒரு பேடாவை போட்டு அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற போது அந்த மண்ணில் எது நடந்தாலும் காரணத்தோட தான் நடக்குது. அந்த மண்ணுலேன்னு இல்லைங்க, பாபா நம்ம வாழ்க்கையில் இருந்தாலே அவர் தப்பு தப்பாக ஏதாவது பண்ணுறாரோ அப்படின்னு நமக்கு தோணும். அது தப்பாக நடக்கிற மாதிரி தோணும். ஆனால் அது தப்பு கிடையாது. அவர் எது செஞ்சாலும் சரியாக தான் செய்வார், காரணத்தோட தான் செய்வார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ மூலயமா நான் இன்னொரு வாட்டி உங்கள் எல்லாருக்கும் நினைவுபடுத்திக்க விரும்புகிறேன். அண்டு நான் சாய் தீர்த்தில் ஹசீனாவை கை காட்டி நான் சொன்னேன், ரொம்ப பெருமையாக சொன்னேன் பாபா கிட்ட, இந்த பொண்ணு வந்து நேத்திக்கு ட்ரெயினில் வரும்போது ஒரே நாளில் ஐம்பது அத்தியாயத்தை படித்து முடித்தாங்க பாபா அப்படின்னு நான் சொன்னேன். அவர் அவ்வளோ பெருமைப்பட்டார். அண்ட் அப்பா அவர் வாயால் வந்த சத்சங்கத்தில் சொன்ன அதே வார்த்தையை பாபா அந்த இடத்துல சொன்னார். ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு எதுவுமே இல்லை, இந்த உலகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே மனிதர்கள் மட்டுமே. மனித பிறவி அப்படிங்கிற ஒன்றே ஒன்று தான் சமமானது. இதில் ஜாதி மதம் எதுவுமே இல்லை. அதுதான் இந்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய ஆசீர்வாதமாக இருக்குன்னு ஹசீனா தலையில் கை வச்சு அவர் ஆசீர்வாதம் பண்ணார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த சத்திரத்தில் சொன்ன வார்த்தையை அவர் எங்கள் முன்னாடியே நேர்லேயே அவர் சொன்னார். அண்ட் நாங்கள் குரூப் பாராயணம் பண்ணோம். அது பண்ணலான்னு நான் பிளான் வச்சுருந்தேன். அதுக்கு அவர் என்கிட்ட ஓப்பனாக அவராகவே கேட்டார். அதை எப்படி கேட்டாருன்னே எனக்கு தெரியல, ஆனால் கரெக்டாக கேட்டார். எப்போ சத்சரிதம் படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நாளைக்கு நாங்கள் வந்து குரூப் பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னு. ரொம்ப நல்ல விஷயம், நீ நேராக போய் இவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு நேராக பாராயணம் ஹாலுக்கு போ, அங்கே உட்காந்து நீங்கள் எல்லாரும் படிங்க அப்படின்னு சொன்னார். அண்ட் நான் என்ன பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், இதை படி ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு என் கூட வந்து எல்லாருக்கும் அவர் சொல்கிறாரு. இவ என்ன சொல்கிறாளோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், இவ எப்படி சொல்கிறாளோ அதுபடி நாளைக்கு சத்சரிதம் படிங்க, பாபாவுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக எங்களை ஆசீர்வாதம் பண்ணார்.
அந்த வீடியோவை நான் இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். கடைசியாக அவர் கிளம்பும்போது அதைத்தான் சொன்னார். எல்லாருக்கும் சத்சரிதத்தில் பணத்தை தட்சணையை வச்சு கொடுத்தாரு. ஆசை எல்லாத்துடைய சத்சரிதத்தையும் அவர் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரு. அண்டு நான் சொன்னேன் இல்லையா, அவர் கிளம்பும்போது எனக்கு தலையில் கை வச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க பாபா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னும், அதுக்கப்புறம் தான் அவர் என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்புனாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோ கிளிப்பிங்ஸையும் நான் வைக்கிறேன் பாருங்கள். நான் அவருக்கு ரைட்டில் நிற்கிறேன், லெஃப்ட் கையால் அவர் என்னை டப்புன்னு என் தலையில் அடித்தார். இதுதான் அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணார். இவ என்ன சொல்கிறாளோ அதுபடி நீங்கள் சச்சரிதத்தை நாளைக்கு எல்லாரும் கட்டாயமாக போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டார். எனக்கு ஆச்சரியமே என்னென்னா, நான் என்ன பிளான் வச்சுருக்கேங்கிறது இவருக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு அப்போ தோணி தான் நான் கடைசியாக அவர்கிட்ட என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க பாபா அப்படின்னு நான் சொன்னதும் அவர் என் தலையில் கை வச்சார். அதுக்கப்புறம் அவர் கிளம்பி போயிட்டே இருந்தாருங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த நாள் பக்காவாக பிளான் பண்ண மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடந்தது. அண்டு எல்லாருமே நாங்கள் சத்சரிதம் படித்தோம். பாபாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடச்சிது. அண்ட் இந்த ஷிரடி ட்ரிப் அருமையாக முடிஞ்சுது, அற்புதமாக இருந்தது. எல்லாருக்கும் வகை வகையாக விதவிதமாக அற்புதமான அற்புதங்களை எல்லாம் பாபா நடத்தினார். ஒரு ஆள் விடாமல் எல்லாருக்குமே அவர் அற்புதம் பண்ணார். எல்லாருமே மனநிறைவாக நாங்கள் வந்து சேர்ந்தோம். அதில் ரொம்ப ஸ்பெஷல் ஹசீனா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Om Sairam. And again advance happy Deepavali. உங்கள் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.